என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நிறைய சாய் சகோதர சகோதரிகள் என்கிட்ட கேட்கறது, சாய்ராம் நான் 9 வாரம் விரதம் இருந்தேன், ஆனாலும் எனக்கு இந்த நான் நினைச்ச பிரார்த்தனை நடக்காம தள்ளி தள்ளி போகுது, காரணம் என்ன சாய்ராம்? என்ன எப்படி இருந்தீங்க முதல்ல 9 வாரம் விரதம் நான் கேட்பேன். சாய்ராம் நான் காலையில எழுந்து பாபாவுக்கு அபிஷேகம், வியாழக்கிழமை அபிஷேகம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு காலையில சாப்பிட மாட்டேன், மதியானம் சாப்பிட மாட்டேன், ஈவினிங் ஆரத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவேன் சாய்ராம். இப்படி தொடர்ச்சியா நான் 9 வாரம் பண்ணேன் சாய்ராம், ஆனாலும் பாபா கண்ணு திறந்து என் பிரார்த்தனையை நடத்தலை சாய்ராம் சொல்லி புலம்புறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. முதல்ல 9 வாரம் விரதம் இருக்கிறதே தவிர்த்துருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க இருக்கிற விரத முறை எல்லாமே தவறு. உண்மையிலே நீங்க இருக்கிற விரத முறை மிகப்பெரிய தவறு. ஏன்னா ஏதோ ஒரு புத்தகத்துல போட்டுட்டு இருக்கிறாங்க 9 வாரம் விரதம், 9 வாரம் சாப்பிடாம அவருக்கு மஞ்சா துணி போட்டு அதுல உட்கார வச்சு அவருக்கு அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க சாப்பிடாம அபிஷேகம் பண்ணி அன்னைக்கு ஃபுல்லா சாப்பிடாம நீங்க விரதம் ஆரத்தி முடிச்சுட்டு சாப்பிடுங்கன்னு முடிஞ்ச உடனே 9வது வாரம் முடிஞ்சோடனே யாருக்காவது 9 பேருக்கு அந்த விரதம் புக்கை கொடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த விரத புக்கில் அதுதான் இருக்கும். ஆக்சுவலா அது மிகப்பெரிய தவறு. அதை நல்லா புரிஞ்சுங்க. அப்படி பாபா ஒருபோதுமே விரதம் இரு எங்கேயுமே சொன்னதில்லை. அவருக்கு விரதம் இருக்கிறது பிடிக்காது முதல்ல. இதுல வேற இவங்க சொல்லுவாங்க, பாபா கோயிலுக்கு போனா நான் சாப்பிடாமே வந்துட்டேன் சாய்ராம், நான் வேணும் பாபா கோயிலுக்கு கும்பிட்டு அங்க அன்னதானம் கொடுத்தாங்க சாப்பிடாமே வந்துட்டேன்னாங்க. அது எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம். பாபா ஒரு தான் பக்தர் சாப்பிடலைன்னா கோவப்படுவாரு. பாபா சொல் பேச்சை மீறி நடந்தேன்னா அப்புறம் எப்படி நம்மளோட பிரார்த்தனை நடக்கும்? யோசனை பண்ணுங்க. நம்ம பாபா சொல் பேச்சை கேட்டு நடந்ததான் நடக்கும். ஆனா அதுக்கு நடக்குன்னா அப்புறம் எப்படி மீறி நடக்கும்? நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், விரதம் இருக்கிறத தவிர்த்துருங்க. மற்றபடி வியாழக்கிழமைனா காலையில எழுந்து மற்ற எல்லா பூஜைகளும் பண்ணுங்க. அதை விரதமா இருக்காதீங்க. முடிஞ்சா வியாழக்கிழமை 2 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. உங்களால முடிஞ்ச அன்னதானம் பண்ணாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏன்னா பாபாவுக்கு பிடிச்சது அதுதான். ஒரு ஆளுக்காவது அன்னதானம், இல்லை யாருக்காவது அன்னைக்கு வியாழக்கிழமைனா யாருக்காவது ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், இல்லை பறவைகளுக்கு. இப்படி நான் விரதம் இருக்க முறையை தயவு செஞ்சு மாற்றணும். நாம ஏதோ கடமைக்கு நான் சாப்பிடாம இருப்பேன், மற்றவங்களுக்கும் சாப்பாடு வாங்கி கொடுக்க மாட்டேன், நான் ஆனா என்னுடைய பிரார்த்தனை நிறைவேறினா கண்டிப்பா நிறைவேறாது. அதே போல குழந்தை இல்லை சாய்ராம், அதனால தான் 9 வாரம் விரதம் இருந்தேன். என் குழந்தை என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும் சாய்ராம், அதுக்காக தான் நான் 9 வாரம் விரதம் இருந்தேன். எனக்கு கடன் அடையணும் சாய்ராம், அதனால தான் நான் 9 வாரம் விரதம் இருந்தேன். என் மனநிலை, என் உடம்பு சரியாகணும், இப்படி எல்லாத்துக்குமே 9 வாரம் விரதம்னா எப்படி சரியாகும்? அது அதற்கு சில வழிமுறைகளோட நாம கும்பிடணும். அப்படி கும்பிட்டாதான் நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். குழந்தை இல்லாதவங்களும் 9 வாரம் விரதம், உடம்பு சரியில்லைனாலும் 9 வாரம் விரதம், இப்படி எல்லாத்துக்கும் 9 வாரம் விரதம் என்பது மிகப்பெரிய தவறு. நீங்க அந்த தவறை செய்ய வேண்டாம். பாபாவை நாம கும்புற வழிமுறையே வேற வேற.
குழந்தை இல்லைன்னா சில வழிமுறைகள் இருக்கு நம்ம கும்புறதுக்கு. சச்சரித்தில் அதுக்கான தெளிவாக போட்டுருக்குறாங்க. உடம்பு முடியலன்னா அதுக்கேற்ற ஒரு வழிமுறை இருக்கு. திருமணம் நம்ம பையனுக்கு நடக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு வழிமுறை இருக்கு. நாம அந்த முறையில தான் பாபாவை வணங்கணும். அப்படி நாம வணங்கும் போது நமக்கான பலன் சிறப்பாக கிடைக்கும். அதுதான் உண்மை. நாம் அதை யாரும் கடைபிடி யாரோ ஏதோ ஒரு நோட்ல எப்பயோ எழுதி வச்சது, 9 வாரம் விரதம் இருங்க, காலையில சாப்பிடாம இருக்கணும், அதை நோட் எடுத்து போய் கொடுங்க, யாரோ எழுதி வச்ச நோட்டை நாம் உட்காந்து படிக்கிறத விட சச்சரித்துல உங்களுக்கான பதில் நிறைய இருக்கு. அப்படி உங்களுக்கு தெரியலையா என்ன கேளுங்க, என் வாட்ஸ்அப் நம்பர் வரும், அதை கேளுங்க சார். ஏன்னா நான் எதுக்கு எப்படி இருக்கணும், விரதமா இருக்கக்கூடாது, எப்படி நான் வழிபடணும், நான் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும்னா எப்படி வழிபடணும், அதுக்கு நான் பல முறை நிறைய விஷயம் சொல்லிட்டேன். புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். இந்த முறையில் குழந்தை இல்லைன்னா சில வழிமுறைகளில் கும்பிடணும், உடம்பு சரியாகணும்னா சில வழிமுறைகளை கும்பிடணும். இப்படி தான் நாம் கும்பிட்டாதான் நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேறும். தயவு செஞ்சு விரதம் இருப்பதை தவிர்த்துங்க. ஏன்னா அப்பாவுக்கு பிடிக்காத விஷயம் சாப்பிடாம இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. உண்மையிலேயே சாப்பிடாம இருக்குது. அப்போ அப்பா பேச்சை மீறி நம்ம விரதம் இருந்தா நம்ம அப்பா பேச்சை நம்ம கேட்டாதானே அப்பா நமக்கு வேண்டியதை கொடுப்பாரு. நம்ம அப்பா பேச்சை கேட்காம எனக்கு அதை கொடு அதை கொடுன்னு சொன்னா உங்க சொந்த அப்பாவே உங்களுக்கு வாங்கி தர மாட்டார். அப்ப சாய் அப்பா எப்படி உங்களுக்கு செய்வார்? எனவே தயவு செய்து நீங்கள் 9 வாரம் விரதம் இருப்பதை தவிர்த்து விடுங்கள். காலையில எழுந்தீங்களா, கும்பிட்டீங்களா, கொஞ்சமா சாப்பிட்டீங்களா, மதியான நேரம் இருந்தால் மதியானம் கும்பிட்டீங்களா, சாயங்காலம் சாப்பிட்டீங்களா, அன்னைக்கு வியாழக்கிழமை யாருக்காவது தானம் பண்ணுங்க. தயாரம் பாபாவுக்கு ரொம்ப பிடிச்சது அது. யாருக்காவது கொடுத்து உதவி பாருங்களேன். ஏன்னா நானே கஷ்டத்துல இருக்கிறேன், ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து ஒரு பறவைகளுக்கு போட முடியாதா? ஒரு 5 ரூபா பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி ஒரு நாய்க்கு கொடுக்க முடியாதா? இல்லை ஒரு கப்பு தண்ணி எடுத்து வெளியே வைக்க முடியாதா? இதுதான் அன்னதானம். நீங்க அன்னதானம்னா 100 பேருக்கு வாங்கி சாப்பாடு கொடுக்கறது அன்னதானம் இல்லை. நம்மளால என்ன முடியும் அதை செய்யுங்க. வியாழக்கிழமைனா நாம் கொடுக்க கொடுக்க நமக்கு திருப்பி கிடைக்கும். வியாழக்கிழமை எப்பயும் போல கும்பிடுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழிமுறை. இப்போ ஹார்ட் டாக்டர்னா ஹார்ட் டாக்டர், ஹார்ட்ல பிரச்சனை ஹார்ட் டாக்டர் தான் போய் பார்ப்போம். அப்போ அதுக்காகத்தான மருந்து ரெசிப்ட் எழுதிப்பாரு. வயிற்று வலி டாக்டர் கிட்ட வயிற்றை பார்க்க முடியுமா? பல்லு வலினா பல் டாக்டர் கிட்ட தான் போவோம். இப்படி ஒவ்வொரு முறைக்கும் ஒவ்வொரு வழிமுறைகளை பாபா நமக்கு சொல்லியிருக்கிறார். நம்ம அந்த வழிமுறையப்படி இருக்கலாம். 9 வாரம் விரதம் இருப்பது நல்லது. ஆனா எப்படி இருக்கணும்னா எந்த ஒரு பிரார்த்தனையும் இல்லாம, அப்பா நான் உன் கூட பேசணும், நான் உன் கூட சந்தோஷமா இருக்கணும், நீ சொல்றதை என் காதுல விழணும் அப்படி நினைச்சிட்டு 9 வாரம் விரதமா இருக்காதீங்க. வியாழக்கிழமைனா கும்பிடுங்க, அது போதும். தயவு செஞ்சு விரதம் இருந்து அப்பா கிட்ட இருந்து நீங்க விலகி போக வேண்டாம் என்பதற்காக தான் இந்த வீடியோ. பொதுவாக 9 வாரம் விரதம் இருப்பதை தவிர்த்து விடுங்க. 9 வாரம் கும்புறோன்னு சொல்லி கும்பிடுங்க, ரொம்ப நல்லது. அப்பா நான் கும்பிட்றேன்னு சொல்லி நல்லா சாப்பிட்டு நிம்மதியாக கும்பிடுங்க. வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்னோட வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க. பாபாவை எப்படி கும்பிடணுன்றது நான் பல வீடியோ போட்டுருக்கிறேன். அதை புதுசாக பார்க்குறவங்களுக்கு என்னோட தொடர்பு கொண்டா உங்களுக்கான வழிமுறைகளை சொல்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.